வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், ஒரு பதினெட்டு ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து வெளியிடப்பட இருக்கிறது. ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது ரயில்களுக்கு நேரம் மாற்றியாச்சு. இப்போது மேலும் பதினெட்டு ரயில்கள், அதுவும் முக்கியமான ரயில்களுக்கான நேர மாற்றத்தை நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை வரைக்கும் வரக்கூடிய ரயில். இதில் ஒரே ஒரு ரயிலுக்கு மட்டும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து தினமுமே மாலை ஆறு பதினஞ்சுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த அந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறு இருபது மணிக்கு மாலை புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. மற்ற ரயில்களுக்கு எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஆனால் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் போகிற மூணு பயணிகள் ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. காலையில் ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரயில் ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து இனிமேல் ஏழு மணிக்கு தான் புறப்படும். அதனால் நம்ம பொறுமையாக போகலாம். அதே மாதிரி மதியானம் ஒன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரயில் இந்த ட்ரெயின் ஒன்று ஐம்பதுக்கு தான் கிளம்பும் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ரயிலானது பிற்பகல் ஒரு மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்று விடுகிறது. அதே மாதிரி ஈவினிங் டைமில் மாலை ஆறு பதினஞ்சு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரயில் ஒரு கால் மணி நேரம் தாமதமாக, அதாவது ஆறு முப்பது மணிக்கு மாலை புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. புதுச்சேரியிலிருந்து இதுவரைக்கும் மாலை ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு கொண்டு இருந்த ரயிலானது இனிமேல் சற்று தாமதமாக ஏழு ஐம்பது மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி புதுச்சேரியிலிருந்து திருப்பதி வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மெமு ட்ரெயின் இது வரைக்கும் வழக்கமாக ஈவினிங் மூணு மணிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து ரெண்டு ஐம்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டுரும். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த ட்ரெயினை நம்ம பிடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி விழுப்புரத்தில் இருந்து திண்டுக்கல் வரைக்கும் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலானது தினமுமே மாலை நாலு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு திண்டுக்கல் நோக்கி செல்லும். இனிமேல் இந்த ரயிலானது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது நாலரைக்கெல்லாம் மாலை விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு திண்டுக்கல் நோக்கி செல்லும் ஜனவரி ஒன்றிலிருந்து. அதுக்கடுத்து மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. மயிலாடுதுறையிலிருந்து மாலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் இனிமேல் காமணி நேரம் தாமதமாக ஆறு இருபது மணிக்கு தான் மாலை புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி மயிலாடுதுறையில் இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. மயிலாடுதுறையிலிருந்து தினமுமே இரவு ஏழு பத்து மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது ஏழு மணிக்கெல்லாம் புறப்பட்டு செல்லும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அது மாதிரி புது புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. தினமுமே காலையில் எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது காமன் நேரத்துக்கு முன்னாடி ஏழு ஐம்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும்.
ரொம்ப முக்கியமான ரயிலாக பார்க்கப்படக்கூடிய நம்முடைய போடி நாயக்கனூர் ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க. போடி நாயக்கனூரில் இருந்து ஒவ்வொரு ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை கிளம்பக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் நைட்டு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. திருச்செந்தூரிலிருந்து தினமும் மாலை எட்டு முப்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது பத்து நிமிடங்கள் தாமதமாக எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலானது நைட்டு ஒன்பது பதினஞ்சு மணிக்கு பதிலாக இனிமேல் எட்டு ஐம்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டுரும். அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒன்பதே காலுக்கு தான் இந்த ட்ரெயின் கிளம்பும் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினை நம்மால் பிடிக்க முடியாது. அதற்கடுத்து ரொம்பவும் முக்கியமான ரயிலாக நம்ம பார்க்கக்கூடிய ரயில், இந்த ரயிலுக்கான மாற்றமும் வந்திருக்கிறது. பாலக்காடுல இருந்து தினமுமே புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ட்ரெயின் மாற்றத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி கடலூர் துறைமுகத்தில் இருந்து தினமுமே மைசூருக்கு இயங்கக்கூடிய ட்ரெயின் கடலூர் துறைமுகத்தில் இருந்து தஞ்சாவூர், திருச்சி வழியாக மயிலாடுதுறை ஜங்ஷன்லாம் கிராஸ் பண்ணி மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் தினமுமே ஈவினிங் மூணு நாற்பது மணிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கும். ஆனால் இந்த ரயிலானது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து நாலு முப்பது மணிக்கு தான் புறப்படும். அதனால் ஐம்பது நிமிஷம் நாங்கள் டைம் இருக்குது. அதனால் பொறுமையாக இந்த ரயிலை நம்மால் நிச்சயமாக பயன்படுத்த முடியும். இப்போ சென்னை சென்ட்ரலிருந்து பாலக்காடு நோக்கி செல்லக்கூடிய அந்த ரயிலின் நேரத்தை நம்ம பார்த்துடலாம். சென்னை சென்ட்ரலிருந்து வழக்கமாக இந்த ரயிலானது ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு அங்கே இருந்து ஜோலார்பேட்டை, காட்பாடி, சேலம் வழியாக திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லிருந்து பழனி உடுமலைப்பேட்டை வழியாக செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒன்பது நாற்பது மணிக்கு இனிமேல் புறப்படாது. அதற்கு பதிலாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலிருந்து புறப்பட்டுரும். அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் பாலக்காடுல இருந்து சென்னை வரும்போது மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. பாலக்காட்டில் இருந்து தினமுமே ஈவினிங் நாலு பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இருபது நிமிடங்கள் முன்பாகவே மூணு ஐம்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டுரும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதனால் பாலக்காட்டில் இந்த ட்ரெயினுக்காக நீங்கள் காத்திருக்கக்கூடிய நேரம் குறைகிறது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இப்போது திருநெல்வேலியிலிருந்து பாலக்காடு வரை இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது இதுவரைக்குமே நைட்டு பத்து மணிக்கு தான் புறப்பட்டு போய்கிட்டிருக்கிறது. ஆனால் இந்த ரயில் ஒரு மணி நேரம் தா நாற்பது நிமிடங்கள் தாமதமாக தூத்துக்குடியிலிருந்து புறப்பட இருக்கிறது. நைட்டு கிளம்ப வேண்டிய இந்த ரயிலானது மன்னிக்கணும் முன்னதாகவே கிளம்ப இருக்கிறது. ஒன்பது நாற்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மேட்டுப்பாளையத்திலிருந்து இது வரைக்குமே நைட்டு பத்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரயிலானது ஐம்பது நிமிடங்கள் தாமதமாக பதினொன்று நாற்பது மணிக்கு தான் புறப்படும். இந்த ரயில் தான் தாமதமாக புறப்படும். முன்னாடி செல்லக்கூடிய பாலருவி எக்ஸ்பிரஸ் பத்து மணிக்கு பதிலாக ஒன்பது நாற்பது மணிக்கெல்லாம் புறப்பட்டுரும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ரயில்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. நேரத்தை குறிச்சுக்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.